ஏமாற்றிய modi பாஜகவிலிருந்து விலகினார் Annamalai, அதிர்ச்சியில் மூத்த புள்ளிகள். அதாவது ஆந்திராவில் காலியாக உள்ள ஒரு மாநிலங்களவை எம்பி இடத்திற்கான இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கு தேசம் பாஜக சார்பாக இதற்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் தமிழ்நாடு பாஜகவின் முன்னாள் தலைவர் Annamalai ஆந்திராவிலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யப்படுவார் என தகவல்கள் வெளியான நிலையில் வெங்கட சத்யநாராயணராவை வேட்பாளராக பாஜக அறிவித்துள்ளது. இதனால் Annamalai அங்கிருந்து எம்பியாக மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். Annamalai யின் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்துதான் Annamalai மத்திய அமைச்சராக போவதாக தகவல்கள் வரத் தொடங்கி வருகின்றன. பவர்புல் துறைகளில் ஒன்று Annamalai க்கு கொடுக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டது. இப்போது ஆந்திர பிரதேச எம்பி வாய்ப்பு பறிபோய் உள்ளதால் Annamalai எங்கிருந்து அமைச்சராக போகிறார் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதேபோல் கர்நாடகா அல்லது மகாராஷ்டிராவிலிருந்து ராஜ்யசபா வழியாக இவர் எம்பியாகி அமைச்சராக வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழ்நாட்டிலிருந்து இவர் எம்பியாக வாய்ப்பு இல்லை, அதற்கு அதிமுக ஆதரவு தேவை. அதனால் Annamalai தமிழ்நாட்டிலிருந்து அமைச்சராக முடியாது. ஏனென்றால் அதிமுக தயவில் அமைச்சரவை Annamalai விரும்ப மாட்டார் என்று கூறப்படுகிறது. அதிமுக எம்எல்ஏக்கள் பலத்தை வைத்து ஒரு எம்பி தான் தேர்வாக முடியும். அந்த ஒரு எம்பி பதவியும் விட்டுக் கொடுப்பதை அதிமுக விரும்பாது. ஏற்கனவே தேமுதிகவுக்கு வாக்கு கொடுத்த எம்பி பதவியை கூட அதிமுக தரவில்லை. அப்படி இருக்க Annamalai க்கு அதை கொடுக்க அதிமுகவும் விரும்பாது. இதனால் மற்ற மாநிலங்களிலிருந்து இவர் எம்பியாகி அமைச்சராகும் வாய்ப்புகள் உள்ளது. அடுத்த வாரங்களில் மத்திய அமைச்சர் பெரிய அளவில் மாற்றப்பட உள்ளது. மத்திய அமைச்சர்கள் நான்கு ஐந்து பேர் வரை மாற்றப்பட உள்ளனர். அதேபோல் இரண்டு மூன்று பேர் வரை இலாக்கா மாற்றம் பெற உள்ளனர். அடுத்த வருடம் பல மாநிலங்களில் சட்டசபை தேர்தலும் நடக்க உள்ளது. அதற்கான ஜாதி கால்குலேஷன்கள் அடிப்படையில் அமைச்சர் பதவி மாற்றப்பட உள்ளது. மேலும் மேற்கு வங்கம், கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலிருந்து சிலர் அமைச்சர்கள் ஆகலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதை மனதில் வைத்து பாஜக தலைவர் Annamalai க்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்கிறார்கள். பவர்புல் துறைகளில் ஒன்று Annamalai க்கு கொடுக்கப்படலாம் என்றும் உறுதியாக கூறப்பட்டு வருகிறது. இருந்தாலும் தற்போது வரை பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினராக Annamalai நியமனம் செய்யப்பட்டுள்ளார். Annamalai யுடன் சேர்த்து வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோருக்கும் கட்சி தலைமை தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பொறுப்பை வழங்கியிருக்கிறது. சசிகலா, புஷ்பா, சரத்குமார் போன்றவர்களுக்கும் இதே பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது அதிகாரமிக்க பதவியெல்லாம் கிடையாது, கௌரவம் மிக்க பதவி. முக்கிய முடிவுகள் எடுக்கும் கூட்டத்திற்கு இவர்கள் அழைக்கப்படுவார்கள். ஆனால் இந்த பதவிக்கு தனியாக பொதுக்குழு கூட்டம் தவிர்த்து வேறு பெரிய அதிகாரங்கள் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் எடப்பாடி சொல் பேச்சை கேட்டு பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்த Annamalai யை நீக்கினார்கள். உடனடியாக நயினார் நாகேந்திரனை நியமித்தார்கள். ஆனால் Annamalai க்கு அதற்கு பிறகு மத்தியில் மிகப்பெரிய பதவி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காமல் பாஜக தொடர்ந்து தாமதப்படுத்தி வருவது Annamalai க்கு மேலும் அவமானத்தை ஏற்படுத்தி வருகிறது.
இவர்கள் கூட்டணி சேர வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் Annamalai யின் பதவி பறிக்கப்பட்டது. உண்மையில் Annamalai நெருங்கிய வட்டாரங்களில் விசாரித்த போது மிகுந்த மன வருத்தத்தில் இருந்து வந்தாராம். இதை தொடர்ந்து பாஜக செய்து வந்தால் பாஜகவிலிருந்து கூட Annamalai ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.